வான்மலரின் இனிய நல் வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் மத்தேயு அத்தியாயம் நான்கு இறை வசனம் பதினைந்து. இருளில் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் பெரிய ஒளியைக் கண்டார்கள். மரண பிரதேசத்திலும் மரண நிழலிலும் உட்கார்ந்திருந்தவர்களுக்கு ஒளி உதித்தது.
இயேசுவே ஒளி. சீர்திருத்த செம்மல் அறிவர் மார்ட்டின் லுத்தரின் விசுவாச உறுதி நாம் அறிந்ததே. ஆனால் எப்பொழுதும் அவர் மன தைரியத்துடன் இருந்தார் என்று கூற முடியாது. ஒரு நாள் மிகுந்த மனசோர்வுடன் முகத்தில் துக்கம் நிறைந்தவராக அமர்ந்திருந்தார். அதைக் கண்ட அவருடைய மனைவி துக்கத்தை காண்பிக்கும் கருப்பு உடைகளை அணிந்து வீட்டுக்குள் நடமாடினார். உறவினர் யாராவது இறந்து போனதை மறந்துவிட்டோமா என்று லுத்தர் நினைத்தார். தன் மனைவியிடம், ஏன் துக்க ஆடைகளை அணிந்திருக்கிறாய் என்று கேட்டார். நீங்கள் துக்கத்தில் இருக்கிறீர்கள், ஒருவேளை கடவுள் இறந்துவிட்டாரோ என்று நினைத்து இந்த உடையை அணிந்தேன் என்று லுத்தரின் மனைவி பதில் கூறினார்களாம். லுத்தர் மாத்திரமல்ல, நாமும் பல சமயங்களில் கடவுள் மரித்து போனது போல நடந்து கொள்ளுகிறோம். மனச்சோர்வு, கலக்கம், உற்சாகமின்மை, பயம் ஆகியவற்றால் நாமும் பாதிக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை அறிந்தவர்களும் அன்றாட வாழ்க்கையின் அவலங்களால் பல நேரங்களில் மனவிரக்தி அடைகிறோம். இப்படிப்பட்ட நேரங்களில் கடவுள் உயிருடன் இருக்கிறார், வல்லமையான ஆட்சி அவரது கரங்களில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இயேசு குழந்தையின் பிறப்பு நமது வாழ்க்கையை, நமது எதிர்காலத்தை, நமது மதிப்பீடுகளை மாற்றி அமைக்கிறது. இன்றைய தியான வசனத்தை மத்தேயு எழுதும் பொழுதே இதை அறிந்திருந்தார் எனலாம். இருட்டில் வாழும் மக்கள் ஒளியைக் கண்டார்கள் என்ற ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் இயேசுவின் வாழ்க்கையில் நிறைவேறிற்று என்று மத்தேயு எழுதி வைத்தார். லுத்தரும் இந்த பேரொளியைக் கண்டு, அனாதி ஜோதி பூமிக்கு புது ஒளி வீசுது, அதே ராவிருளிலும் உதித்து பிரகாசிக்கும் இரக்கமே, இந்நீசருக்கு மோட்சத்து வாழ்வுண்டாகிறதற்கு புவியில் தேவபுத்திரர் மா பரதேசியானவர் இரக்கமே என்று ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாடல் ஒன்றில் எழுதினார். இயேசுவை நாமும் புரிந்து கொள்ள வேண்டுமானால் தேவதூதன் இயேசு குழந்தையைப் பற்றி கூறிய வார்த்தைகளை நினைவு கூற வேண்டும். அந்த வார்த்தைகள், எல்லா ஜனத்துக்கும் உரிய பெரிய சந்தோஷம் உங்களுக்கு நற்செய்தி இயேசுதான் என்பதாகும். இதை ஏற்றுக்கொள்ளுவோம். இயேசு குழந்தை தரும் சந்தோஷம் உங்களை நிறைப்பதாக. ஜெபம் செய்வோம். கடவுளே, துயர் மிகுந்த எங்கள் வாழ்க்கைக்கு பெரும் மகிழ்ச்சியாய் உமது மகனை கொடுத்திருக்கிறீர். அந்த ஒளியில் நாங்கள் நம்பிக்கை வைக்கவும் தைரியமாய் வாழ்ந்திருக்கவும் உதவியருளும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: இருளில் வாழும் மக்கள் ஒளியைக் காணப்போவது பற்றிய தீர்க்க தரிசனம் எந்த நூலில் எழுதப்பட்டுள்ளது?
கேள்விக்கான பதிலை உங்கள் கருத்துக்களை எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு என்ற எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள்.